Peranbu serial August 31 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. அமுதா ஆர்த்தி ரெண்டு பேருமே ராஜிமாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் வராங்க. அப்போது வாசனை பார்த்து, சமந்தி நம்ம குடும்பத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறதெல்லாம் அடுத்தவங்க சொல்லி தான் நாங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் சமந்தி எங்கள் மாப்பிள்ளைக்கு நீங்கள் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, ஆனால் அது நீங்கள் எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு உங்களுக்கு தோணவே இல்லையா? அப்படி நாங்கள் என்ன தப்பு பண்ணிட்டோம்? ஏங்க நீங்கள் கூடவே தானே இருக்கீங்க, அவங்க தான் எங்கள் நினப்பு இல்லாமல் எல்லாத்தையும் சொல்லாமல் மறைச்சிட்டாங்கன்னா நீங்களும் எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டீங்கள அப்படின்னு அமுதா கேட்டுட்டு இருக்க, அப்பா நாங்கள் எல்லாத்தையும் கேள்விப்பட்டு தான் வந்திருக்கோம். அங்கே அத்தானுக்கு கல்யாண ஏற்பாடு நடந்ததுலேருந்து நீங்கள் எல்லாரும் அங்கே அவமானப்பட்டு இப்போ அத்தை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் கேள்விப்பட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னு ஆர்த்தி சொல்லிட்டு இருக்க, சம்மந்திக்கு இப்படி ஆனதை நினச்சி நெஞ்சு படபடன்னு அடிச்சு பதறி அடிச்சு தான் நாங்கள் இங்கே ஓடி வந்திருக்கோம். நாங்கள் மட்டும் அங்கே மணமேடையில் இருந்திருந்தோம்னா சம்மந்தி அம்மாவுக்கு இப்படி ஒரு நிலைமைய வரவிட்டுருப்போமா? இப்படி எல்லாருமா சேர்ந்து அவங்களை இப்படி பாக்குற மாதிரி வச்சிட்டீங்களே அப்படின்னு அமுதா கேட்டுட்டு இருக்க, நாங்க மட்டும் இப்படி நடக்கும்னு எதிர்பார்த்தோம், நாங்க நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு அப்படின்னு கார்த்திக் மாமா சொல்ல, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், அப்படி எங்களுக்கு தெரியாம மறைச்சு ஒளிச்சு எல்லாம் செய்ய நினைச்சீங்களே, அப்படி எல்லாமே நல்லபடியா நடந்திருந்தா நாங்களே மனசார சந்தோஷப்பட்டிருப்போம். ஆனா இப்ப என்னாச்சு, பாவம் மாப்பிள்ள கல்யாணம் நின்று போய் சம்மந்தி அம்மாவும் இப்படி ஒரு நிலைமையில இருக்காங்களே, அதை பார்க்கதாங்க என் மனசே தாங்கல அப்படின்னு சொல்லி அழுதுட்டு, மாப்பிள்ள கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, உங்க அம்மாவோட நல்ல மனசுக்கு அவங்களுக்கு எதுவும் ஆகாது, முதல்ல அவங்க கண்ணு முழிச்சு நல்லபடியா எழுந்து வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம மத்ததெல்லாம் பாத்துக்கலாம், நீங்க கவலைப்படாதீங்க மாப்பிள்ள அப்படின்னு அமுதா கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்க ஸ்வேதா வந்துடுறாங்க. அப்பா அம்மா எப்படிப்பா இருக்காங்க, டாக்டர் என்ன சொன்னாங்க, அம்மாக்கு ஒன்றும் இல்லைல்ல நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு வாசன் கிட்ட கேட்டுட்டு இருக்க, வாசன் எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்காங்க. உடனே கார்த்திகிட்ட வந்து, அண்ணன் அம்மா எப்படின்னா இருக்காங்க, டாக்டர் என்னென்ன சொன்னாங்க அப்படின்னு ஸ்வேதா கேட்டுட்டு இருக்க, அம்மாவுக்கு வந்திருக்கிறது சிவியர் அட்டாக்கா, இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க ஸ்வேதா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகால உடனே ஸ்வேதாவும் அப்படியே ராஜிமாவை பார்த்துட்டு அழ ஆரம்பிச்சிடறாங்க. ஸ்வேதா உங்க அம்மாவுக்கு ஒன்றும் இல்லம்மா, அவ ரொம்ப தைரியமானவ, அவளுக்கு ஒன்றும் ஆகாது, அழாத அப்படின்னு சொல்லிட்டு வாசன் வந்து ஸ்வேதாவுக்கு தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னதும் மொத்த குடும்பம் ஒன்று சேர்ந்துருச்சா, தப்பாச்சே, இவங்களெல்லாம் ஒன்று சேர விடக்கூடாதே, இவங்களையெல்லாம் பிரிக்கிறேன் அப்படின்னு அமுதா மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காங்க. டாக்டர் வந்து ராஜிமாவை செக் பண்ணிட்டு இருக்க, சண்மதி சண்மதி அப்படின்னு வாய்க்குள்ளேயே முணங்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டு டாக்டரும் வெளியே போய் இங்க சண்மதி யாரு அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்க இங்க வரலங்கிறாங்க கார்த்திக், அவங்க சண்மதி சண்மதின்னு சொல்லிட்டு இருக்காங்க, முடிஞ்ச அளவுக்கு அவங்க இங்க வந்து பார்த்தாங்கன்னா கொஞ்சம் அவங்க ரெக்கவர் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்ல, கார்த்திக்கும் சரி நான் போய் அவங்க கிட்ட பேசி பாக்குறேங்க. சுந்தரமூர்த்தி கார்த்திகையும் வாசனையும் தனியாக கூட்டிட்டு போய் நின்று, டாக்டர் சொன்ன மாதிரி நம்ம மட்டும் சண்மதியை எங்க கூட்டிட்டு வந்துட்டோமா தங்கச்சிமா சீக்கிரமா குணமாயிருவாங்க அப்படின்னு சொல்ல, டாக்டர் சொன்ன மாதிரி அவ எவ்வளோ சீக்கிரம் இங்க வராளோ அவ்வளோ நல்லது, நான் வேணும்னா உடனே போய் சண்மதியை கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, வேண்டாம் மாப்பிள்ள, இப்ப இருக்கிற நிலைமையில நீங்க அங்க போனா சரியா வராது, உங்களை பார்த்தா இன்னும் தான் உங்களுக்கு கோவம் ஜாஸ்தி ஆகும், அதனால நானும் உங்க அப்பாவும் முதல்ல சண்மதி வீட்டுக்கு போறோம் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சொல்ல, டேய் மாமா சொல்றதாண்ட சரி, ஏற்கனவே அங்க நடந்தது எல்லாம் நினைச்சு அவங்க ரொம்ப அப்செட்ல இருக்காங்க, இந்த மாதிரி நேரத்துல நீ அங்க போறதை விட நாங்க அங்க போறதா சரியா இருக்கும், சண்மதி கிட்ட எல்லாத்தையும் பக்குவமா எடுத்து சொல்லி நாங்க அவளை இங்க கூட்டிட்டு வரோம் அப்படின்னு வாசன் சொல்ல, சரிப்பா எப்படியாவது அவ இங்க வந்தா சரிதான் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, எப்படியாவது சண்மதி கிட்ட பக்குவமா எடுத்து சொல்லி நாங்க அவளை இங்க கூட்டிட்டு வந்துடுறோங்கிறாங்க வாசன். இன்னொரு பக்கம் ஆர்த்தி அமுதா கிட்ட, என்னம்மா இது, நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு சண்மதியை அவங்க குடும்பத்தை நம்ம மண்டபத்துல இருந்து துரத்தி விட்டா இவங்க எப்படியாவது அவ கையில கலந்து விழுந்தாவது அவங்களை கூட்டிட்டு வந்துருவாங்க போல இருக்கே அப்படின்னு ஆர்த்தி சொல்லிட்டு இருக்க, அவ்வளோ சாதாரணமாக நான் அவங்கள ஒன்று சேர விட்டுருவேன் ஆர்த்தி, இப்போ பாரு வேடிக்கையாங்கிறாங்க அமுதா. இன்னொரு பக்கம் ஸ்வேதா அழுதுட்டு இருக்காங்க. அப்போ ஸ்வேதாவோட ஹஸ்பண்ட், ஏங்க அழாதீங்க, அத்தைக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கரெக்டாக அமுதா வராங்க. ராஜா பாவம் ஸ்வேதா அழுது அழுது சோர்ந்து போயிட்டா, நீ போய் அவளுக்கு ஏதாவது குடிக்க வாங்கிட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. ஸ்வேதா நடந்தது எல்லாத்தையும் நினைக்க நினைக்க எனக்கு அப்படியே மனசே பதறுதுமா. சம்மந்தி அம்மா எவ்வளோ கம்பீரமா இருப்பாங்க, அவங்கள இப்படி படிக்கல பாக்குற மாதிரி ஆயிடுச்சு. நடந்ததெல்லாம் நீயும் கேள்விப்பட்டு தான் வந்திருப்ப. சம்மந்தி அம்மாவோட இந்த நிலைமைக்கு காரணமே இப்போ சொன்னாங்களே அந்த சண்மதி தான். அப்பப்பா அவ பொண்ணா அவளை மாதிரி ஒரு ராட்சசியை நான் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. பாவம் சம்மந்தி அம்மா, அவங்க என்ன பணக்காரங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாத்துட்டாங்க. ஒரு ஏழை சமையல்காரங்களா அவங்களோட பிள்ளையோட வாழ்க்கைக்காக தான் அங்கே போயிருந்தாங்க. அது ஏதோ பெரிய கொலை குத்த மாதிரி பண்ணிட்டாங்க அவங்க. இவ்வளோ வசதியான வீட்டில் வந்து வாழ்றதுக்கு அவளுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அந்த மண்டபத்தில் எல்லார் முன்னாடியும் வச்சு சம்மந்தி அம்மாவை அவமானப்படுத்துற மாதிரி அவ பேசியிருக்கா. அதனால தான் மனசு தாங்க முடியாம சம்மந்தி அம்மா இந்த நிலைமைக்கு ஆளாயிருக்காங்க. இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணமானவளை மறுபடியும் இங்க கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு உங்க அப்பாவும் மாமாவும் போயிருக்காங்க அப்படின்னு அமுதா ஸ்வேதாட்ட சொல்லிட்டு இருக்க, ஏமா இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் அவங்க இங்க வருவாங்கன்னு நீ நினைக்கிற அப்படின்னு ஆர்த்தி கேட்க, வந்தாலும் வருவா, அப்படி அவங்க வந்துட்டா நம்ம அவங்க கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும் ஆர்த்தி. அவளாலதான் சம்மந்தி அம்மா எங்ககிட்ட கொடுத்த எல்லா சொத்தையும் திருப்பி வாங்கிட்டாங்க. அது பரவாயில்ல, அது அவங்க கொடுத்தது, அதனால அவங்க திருப்பி வாங்கிட்டாங்க, அது எங்களுக்கு பழக்கப்பட்டது தான். ஆனா ஸ்வேதாமா நீ பார்த்து பத்திரமா நடந்துக்கோ, எங்க நிலைமை உனக்கும் வந்துடக்கூடாதுடா அப்படின்னு அமுதா சொல்லிட்டு இருக்க ஸ்வேதா அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சண்மதி வீட்டுல, அப்பா நீங்க எவ்வளவு சொல்லியும் நான் கேட்காம உங்களுக்கு ஒரு அவமானத்தை தேடி கொடுத்துட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சண்மதி இந்த கல்யாண பிரச்சனையை இதோடு விடு, இப்படியே பேசி பேசி இவங்களை நோக்கடிச்சிட்டு இருக்காத, நீ ரூமுக்கு போவா அப்படின்னு சொல்ல சண்மதி உடனே அவங்க ரூமுக்கு போயிடறாங்க. அந்த டைம்ல கரெக்டா வாசன் சுந்தரமூர்த்தி ரெண்டு பேருமே சண்மதியோட வீட்டுக்கு வராங்க. அவங்கள பார்த்ததுமே அருண் ரொம்பவே டென்ஷன் ஆகி, யோ இன்னும் என்ன வேணும் உங்களுக்கு? எங்க அப்பா உயிரோட இருக்காரா இல்லையாங்கிற பார்க்க வந்தீங்களா? மரியாதையா போயிருங்க, இல்ல நடக்கிறதே வேற அப்படின்னு அருண் சொல்ல, தம்பி உங்க கோவம் எனக்கு புரியுது தம்பி, நடந்ததை நியாயப்படுத்துறதுக்காக நாங்கள் இங்கே வரல. ராஜேஸ்வரி ரொம்ப சீரியஸா இருக்கா, அவ சண்மதி சண்மதின்னு முணுமுணுத்துட்டே இருக்கா. அவ சண்மதியை பார்த்தா கொஞ்சம் ரெக்கவர் ஆயிடுவான்ங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால சண்மதி எங்க கூட அப்படின்னு வாசன் சொல்ல வர, என்னையா சண்மதி உங்க கூட அனுப்பணுமா, அசிங்கப்படுத்திடுவேன், மரியாதையை வெளியே கிளம்பி போயிருங்கிறாங்க. ஐயப்பன் பாண்டியன், எந்த முகத்தை வச்சுட்டு இங்க வந்தீங்க? தப்பு பண்ணும்போது அந்த அம்மாவுக்கு தெரியலையா? துக்கத்துல வருத்தத்துல இருக்கிறது நாங்க தான், அந்த அம்மா ஏன் அதிர்ச்சி ஆகணும்? இனியும் உங்க நடிப்பை நம்புறதுக்கு நாங்க தயாரா இல்லைங்கிறாங்க பவானி. அம்மா சத்தியமா சொல்றேன், நாங்க இங்க வந்ததுக்கு காரணம் தங்கச்சியம்மா உடல்நிலையை தவிர வேற எந்த காரணமும் இல்லை. உங்க கோவம் எனக்கு புரியுது, ஆனா உங்ககிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு தங்கச்சியம்மாவை காப்பாத்துங்க அப்படின்னு சுந்தரமூர்த்தி சொல்ல, ஒரே ஒரு தடவை சண்மதியா ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, சண்மதி எல்லாம் வரமாட்டா, நீங்க இப்ப போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிக்க மங்கை தடுத்து நிறுத்திடுறாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, அவங்க குணமாயிருவாங்க, நீங்க கிளம்புங்க, தயவு செஞ்சு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுறாங்க. உடனே எதுவுமே பேச முடியாது.
ரெண்டு பேருமே அமைதியாக கிளம்பிடுறாங்க. மாமா கிளம்பி ரொம்ப நேரம் ஆச்சு, நான் வேணா போய் அங்கே பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு ராஜா கேட்க, இல்லை பரவாயில்ல நான் வேணா உங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ஃபோன் பண்ண கரெக்டாக வாசன் சுந்தரமூர்த்தி ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. என்ன ஆச்சுப்பா நீங்கள் மட்டும் வரீங்க, சண்மதி வரலையா அப்படின்னு கார்த்திக் கேட்க ரெண்டு பேருமே அமைதியாக நிற்கிறாங்க. அதை பார்த்தா ஆர்த்தி ரெண்டு பேரும் மூஞ்சியை தொங்க போட்டிருக்கிறத பார்த்தா போன இடத்துல செமையை வாங்கி கட்டிட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு, நீ சும்மா இருக்காத ஏதாவது பேச்சு கொடு அப்படின்னு ஆர்த்தி சொல்ல, இருடி இப்போ என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு ஆர்த்தி கிட்ட அமுதா சொல்லிட்டு, எங்க மாப்பிள்ளை கேட்டுட்டே இருக்காரு, நீங்க பாட்டுக்கு அமைதியா இருக்கீங்க, என்னங்க ஆச்சு, போன இடத்துல என்ன பேசுறீங்க, சண்மதி எங்க காணோம் அப்படின்னு கேட்க சண்மதி எங்க கூட வரலங்கிறாங்க சுந்தரமூர்த்தி. வரலையா ஏன் மாமா அப்படின்னு கார்த்திக் கேட்க நடந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க. அம்மா ஐசியூல இருக்காங்கன்னு சொல்லி கூட அவங்க வரமாட்டேங்கிறானா, அவங்களாம் என்னதான் மனுஷங்களோ தெரியலையே அப்படின்னு ஸ்வேதா சொல்ல, நாங்களும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்துட்டோம் மாமா, ஆனா யாருமே மனசு இறங்குற மாதிரி தெரியல, இந்த விஷயத்துல அவங்கள தப்பு சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சுந்தரமூர்த்தி சொல்ல, என்ன மாமா இவ்வளோ சாதாரணமா சொல்றீங்க, விரோதியாவே இருந்தாலும் இந்த விஷயத்துல ஹெல்ப் பண்றது தானே மனுஷத்தனம் அப்படின்னு ஸ்வேதா சொல்லிட்டு இருக்க, ஸ்வேதா என்ன பேசுற நீ, மனுஷத்தன்மையா அதெல்லாம் அவங்க கிட்ட எதிர்பார்க்க முடியுமா, அப்படி ஏதாவது அவங்க கிட்ட இருந்திருந்தா சம்மந்தி அம்மாவை மண்டபத்துல வச்சு அவ்வளோ பேச்சு பேசுவாங்களா அப்படின்னு அமுதா கேட்டுட்டு இருக்க, அமுதா தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்காத சம்மந்தி, இப்போ சண்மதி இங்க வரப்போறதெல்லாம் ஆயிடுச்சு, அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சொல்ல, இந்த நிலைமையில ராஜி தவிர வேற எதையும் என்னால யோசிக்க முடியல, டாக்டர் நம்பிக்கையோட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, எனக்கு என்ன பண்றதுனே புரியலங்கிறாங்க வாசன். அந்த டைம்ல கரெக்டா ஜீவா அங்க வராங்க. அம்மாக்கு ஒன்னும் ஆகாது, அவங்க நல்லபடியா குணமாயிருவாங்க அப்படின்னு கார்த்திகிட்ட ஜீவா சொல்லிட்டு இருக்க, நீ எங்களை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் உங்க அம்மா எப்பவும் உன்னை பத்தி பேசிட்டே இருப்பா, உன் மேல அவளுக்கு அவ்வளோ பாசம் அப்படின்னு வாசன் சொல்ல, அம்மா என்கிட்ட கோவப்படுறதை வச்சு நான் தப்பா நினைச்சிருப்பா, உண்மையிலேயே அவங்க என் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்காங்கிறது நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னோட பர்சனல் வேலைக்காக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் பிரான்ஸுக்கு போயிருந்தப்பா, அன்எக்ஸ்பெக்டடா அங்க ஒரு பிரச்சனையில நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு ஜீவா சொல்லிட்டு இருக்க, என்னங்க சொல்றீங்கிறாங்க ஆர்த்தி. அதனால தான் உங்ககிட்ட கூட என்னால போன்ல பேச முடியல ஆர்த்தி, அங்கே இருக்கிற ஆளுங்க மூலியமா எப்படியோ பிரச்சனையா அம்மா தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அவங்களால தான் நான் இங்க இந்தியாவுக்கு வர முடிஞ்சது, என் மேல அவங்களுக்கு இவ்வளோ அக்கறை இருக்குங்கிறத என்னால இப்பதான் புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. அண்ணன் நான் தான் உன்னையும் அம்மாவையும் தப்பா நினைச்சிட்டேன், ஆனா நீயும் சரி அம்மாவும் சரி என்னை எப்பவுமே விட்டு கொடுத்ததே இல்லை, அம்மா சீக்கிரமா குணமாயிருவாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு, இனிமேல் நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் அம்மாவை நல்லபடியா பாத்துக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு ஜீவாவும் கார்த்தியும் மாத்தி மாத்தி அழுதுட்டு இருக்காங்க. உடனே ஆர்த்தி அமுதாவை தனியா கூட்டிட்டு போய், என்னம்மா நடக்குதுங்க, நம்ம கஷ்டப்பட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேத்தையும் பிரிச்சு வச்சா இவங்க ஒரே நாள்ல கட்டி பிடிச்சு அழுது ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னு ஆர்த்தி சொல்ல, நீ எதுக்கு தேவையில்லாம பதறப்படுற, இங்க எல்லாமே நம்ம நல்லதுக்கு தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, அவங்க சேர்ந்தா எப்படிம்மா நமக்கு நல்லதாகுங்கிறாங்க ஆர்த்தி. ஆகுண்டி, மாப்பிள்ள சொன்ன மாதிரி நம்ம எல்லாரும் உங்க அத்தை கூடவே இருக்கிறதா நமக்கு நல்லதாகும், அப்பதான் நாளை பின்ன சண்மதி இந்த வீட்டுக்குள்ள வந்தாலும் அவளை குடும்பத்தோட சேர விடாம பாத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.